Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அதுதான் ஒரு கப் ரவையை வச்சு இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் செய்ய முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இது கூட முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. விஸ்க் அப்படி இல்லைன்னா ஃபோக் ஸ்பூன் இருந்தால் அதை வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு முட்டையும் சர்க்கரையும் நல்லா உருகி மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா நுர தள்ளி வரப்போ ஒரு கப் அளவுக்கு ரவையை சேர்த்துக்கோங்க. அஞ்சு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. ஸ்பூனை வச்சு நல்லா இந்த அளவுக்கு வர மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெய் ரீஃபைண்ட் ஆயிலாக பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கையாலே கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விடும்போது சர்க்கரையும் ரவைலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் இலகுனாம தான் வரும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போது ரவை சர்க்கரை எல்லாம் நல்லா ஊறி கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கையாலேயே நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க.
இப்போ ஸ்பூனில் கொஞ்சமாக இந்த மாவு எடுத்து உருண்டை செஞ்சுக்கோங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டையும் செஞ்சு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச ரவை ஸ்நாக்ஸை ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வரும். லோ ஃப்ளேமோ மீடியம் ஃப்ளேமோ மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க ஃப்ரை பண்ணதுமே இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா ஸ்நாக்ஸையும் எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வெந்து வந்ததுமே இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு கப் ரவையை வச்சு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.